அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா TNPSC annual planner. So 15ஆம் தேதி இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சினுடைய அஃபிஷியல் சேர்மேன் வந்து முன்னாள் சேர்மேன் வந்து கரெக்டாக வந்து வருடம் வருடம் இந்த தேதியில் வந்து நாங்கள் வந்து பிளானர் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற அப்டேட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே போன இயரும் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம், அதே மாதிரி இஷ்யூ பண்ணியிருந்தது TNPSC. So இந்த வருஷமும் அதே மாதிரி டிசம்பர் 15ஆம் தேதி ஈவினிங் 6 மணிக்கு மேலே வந்து நமக்கு இந்த ஆனுவல் பிளானருடைய அஃபிஷியல் அப்டேட் வந்து TNPSC சைட்டில் வந்து பப்ளிஷ் ஆகும்னு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அஃபிஷியலாக TNPSC தரப்புலேருந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இன்றைக்கி வந்து வெளியிடுறோன்ட்டு நேத்தியோ இல்லை வந்து பிஃபோராக வந்து வரல. செய்தி சேனல்களில் வெளியானது பார்த்திங்கன்னா டிசம்பர் 15ஆம் தேதி ஆனுவல் பிளானர். ஸோ 10,000 காலிடங்களுக்கான ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. 10,000 காலிடங்களும் ஓவராலாக எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமா இல்லை TNPSC group 4 நிலை 4 தேர்வுக்குள்ள 10,000 வேகன்சிஸா அப்படின்றதெல்லாம் நமக்கு ஈவினிங் எல்லாமே தெரிய வந்துடும். மேபி எவ்வளோ வேகன்சி இருக்குன்ற இன்ஃபர்மேஷன்ஸ் கூட வந்து பிளானர் படி நமக்கு கிடச்சிரும். அதே மாதிரி பிளானரில் நோட்டிஃபிகேஷன், ஸோ குரூப் 4உடைய நோட்டிஃபிகேஷன் எப்போ, அடுத்து குரூப் 1க்கான மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் எப்போ, குரூப் 2 கம்மிங் இயரில் இருக்கா இல்லையா, EO examination இருக்கா இல்லையா, TNEB வந்து TNPSCயில் கொடுத்துருக்காங்களா இல்லையான்ற எல்லா கேள்விகளுக்குமான பதில் வந்து இன்றைக்கி நமக்கு ஈவினிங் வந்து கிடச்சிரும். ஸோ அஃபிஷியலாக நம்ம அந்த நோட்டிஃபிகேஷனை, அதாவது அந்த பிளானரை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பிளானர் படி தான் வந்து ஷெட்யூல் பண்ணி கரெக்டாக வந்து போகிறாங்களா அப்படின்றது அது கேள்விக்குறியான விஷயந்தான். ஸோ முதல்ல வந்து பிளானர் வரட்டும். ஸோ இந்த இயராவது கம்மிங் 2024-25க்கான பிளானராவது நல்லபடியாக வந்து நமக்கு ஷெட்யூல் படி கரெக்டாக கொண்டு போகணும் அப்படின்றது தான் தேர்வர்களாகிய எல்லாருடைய கருத்துமாகவே இருக்குது. ஸோ கம்மிங் இயர் இது வரைக்கும் நடந்ததை விட்டுருவோம். ஸோ இந்த கம்மிங்காவது ஒழுங்காக வந்து TNPSC ப்ராப்பராக மூவ் பண்ணாங்க அப்படின்னா தேர்வுக்கு படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். ஸோ கரெக்டாக அந்த ஷெட்யூல் படி எக்ஸாமினேஷன் நடத்தணும் அப்படின்றது தான் எல்லா மாணவர்களுடைய கருத்தாகவும் இருக்குது. ஸோ நம்மளும் வந்து அதை பதிவு செய்வோம். TNPSC பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற ஆட்கள் பற்றாக்குறை அப்படின்றதும் வெளிப்படைத்தன்மையோடு தெரியுது. ஸோ ஒர்க் ப்ரெஷர் அப்படின்றது அவங்களுக்கு இருக்குன்றதும் எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த TNPSC பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்டு வந்து கிட்டத்தட்ட கான்ஸ்டியூஷன் போர்டு, கான்ஸ்டியூஷன்லேயே வந்து இதில் தனியாக வந்து எடுத்த ஒரு போர்டு இது. ஸோ TNPSC அப்படின்றது இந்த அமைப்பு வந்து அரசியலமைப்புக்கு உட்பட்டு செயல்படும் ஒரு அமைப்பாக தான் இருக்குது. ஸோ இதில் வந்து பொலிட்டிக்கல் என்டர், அதாவது இந்த மாநில அரசாங்கம் வந்து என்னென்ன இது பண்ணுறாங்களோ அப்போ வந்து அதுக்கான இதை வந்து சேஞ்சஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ ஸ்பீடாக போகிற நேரத்தில் போயிட்டே இருக்கும். ஸோ இடையில வந்து ஹோல்ட் ஆன் பண்ணாங்க அப்படின்னா அது அப்படியே நிற்கும். இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுக்கான தன்னிச்சை பெற்ற அதிகார அமைப்புன்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் இதில் வந்து அந்தந்த கவர்மெண்ட் வரும்போது அவங்களுக்கான ஆர்டர் இஷ்யூ பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டு தான். ஸோ வேணால் ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் இருக்கும், அதனால் கூட வந்து TNPSC recruitment அப்படின்றத வந்து ஹோல்டு பண்ணுவாங்க, அப்புறம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதனால் கூட வந்து இந்த பிரேக் வந்து வருதுன்றது நிதர்சனமான உண்மை. ஸோ அவங்க ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாலும் கிட்டத்தட்ட இப்போ ஜாயின் பண்ண குரூப் 4 நிறைய டிபார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா இன்னும் அப்பாயின்மெண்ட் ஆர்டரே கொடுக்காம இருக்காங்கன்ற செய்திகள்லாம் நமக்கு வந்து கிடைக்கிது. நிறைய மாவட்டங்களில் ஆர்டரே வந்து இஷ்யூ பண்ணலை அப்படின்றதும் வந்து சொல்கிறாங்க. அதாவது வேக்கன்சியே இல்லை. எப்படி வேக்கன்சி இல்லைன்னா அந்த பொசிஷனுக்கு வந்து ஆல்ரெடி இருக்கிறவங்கள கீழ்நிலை பணிகள்லேருந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக பதவி உயர்வு கொடுத்துருக்காங்க. அது பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அங்கே வேக்கன்சி இல்லாமல் இருக்குது. ஆனால் அந்த டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணவங்களுக்கு இப்போ வரைக்கும் ஒரு சொல்யூஷன் இல்லாமல் தான் இருக்குது. ஸோ இந்த போர்ட்லேருந்து TNPSCக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க, TNPSCலேருந்து வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி தேர்வு பாஸ் பண்ணியும் நிறைய பேர் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்குன்றது தான் இப்போ ரீசெண்டாக இருக்கிற ஒரு உண்மையாக இருக்குது. ஸோ நம்ம இதெல்லாம் ஃபேஸ் பண்ணாமல் ஸோ அடுத்தடுத்த விஷயங்களை கடந்து நம்ம போய் தான் ஆகணும். TNPSC ஏதாவது ஒரு போர்டு இருக்குது அப்படின்னா அதில் நிறைய பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவ் இதுவும் இருக்கும். ஸோ இது வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எப்படி ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்குன்றதே வெளில தெரியாமல் இருக்குது. மத்திய தேர்வுகள்லையும் மாணவர்கள் வந்து காம்படேட் பண்ணாதது தான் இதுக்கு ஒரு மெயின் ரீசனாகவும் இருக்குது. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு MTS posting எல்லாமே முடிஞ்சிடுச்சு. அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மதுரையில் வந்து வராங்க, ஒரு நார்த் இந்தியன்ஸ்லேருந்து இங்கே வராங்க. பார்த்திங்கன்னா ஒரு 90,000 சேலரி எபோவ் வந்து MTS பார்த்திங்கன்னா ஒரு 22 23 தான் இருக்கும். Equal to group 4 level position தான். ஆனால் அவங்க ஸ்டேட்டை விட்டே நமக்கு வந்து இங்கே ட்ராவல் பண்ணி தமிழ்நாடு ஸ்டேட்டில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க MTS போஸ்டிங்கில். ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த வில்லிங் வரமாட்டேங்குது. ஸோ வேறு ஸ்டேட்னா வேணாம், வேறு டிஸ்ட்ரிக்னா வேணாம், ஸோ நம்ம ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேயே இருக்கணும், நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கணும் அப்படின்ற ஒரு இன்வால்மெண்ட்டெல்லாம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ வந்து இதை நம்ம வந்து அதை அப்ரோச் பண்ணலை. நம்ம ஊரில் கிடச்சிது அப்படின்னா ஓகே, இல்லை அதர் டிஸ்ட்ரிக்ட் கிடைக்கிதுன்னா அதுக்கு நம்ம அதுக்கும் தயாராக தான் இருக்கணும். ஸோ கவர்மெண்ட் ஜாப் இந்த ஜென்ரேஷனில் நம்ம கிடைக்கணுங்கிறது எழுதப்பட்ட ஒரு இதாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்காக நம்ம போகிறதுக்கு ரெடியாக தானே இருக்கணும். வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, ஸோ அதுக்கு நான் போகல, வேறு எக்ஸாம் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹோல்ட் ஆன் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் எடுக்கும். ஸோ அதனால் இனிமேல் வந்து அந்த மாதிரிலாம் வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ எந்த மாவட்டமாக இருந்தாலும் அதை வந்து சூஸ் பண்ணிவிட்டு போங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட உங்களுக்கான வில்லிங் என்னவோ அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து அடுத்தடுத்த இதுக்கு வந்து நீங்கள் கடந்து போகலாம். ஸோ ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு விஷயத்தை பிரேக் போட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஃப்ரீ இதாக இருக்காது. ஸோ மைண்ட் செட்டும் செட் ஆகாது, படிக்கிறதுக்கான மனநிலை வராது, சுச்சுவேஷன் இப்போ இருக்க மாதிரியே உங்களுக்கு வந்து கண்டினியூவாக இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து இருக்கிற விஷயம். கண்டிப்பாக TNPSC coming 2024-25க்கான பிளானர் வந்து TNPSC இன்றைக்கி அஃபிஷியலாக வந்துடும். நம்ம ஈவினிங் மேலே பிளானர் படி பார்த்துட்டு என்னென்ன எக்ஸாமினேஷன் கம்மிங்காக வருது, ஸோ என்னென்ன கிராஜுவேஷன் படிச்சிருக்கணும், ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படுதுன்ற டீட்டெயிலாம் நம்ம ஈவினிங் மேலே டிஸ்கஸ் பண்ணலாம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வருஷம் கண்டிப்பாக TNPSCயில் உங்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பு காத்திருக்குன்றத நம்பிக்கையோடு இன்றைக்கி வந்து வெயிட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.